வீடியோ ஒன்று இருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கீழ மணக்குடி அப்படிங்கிற பகுதி தான் போயிட்டுருக்கோம். இந்த கீழ மணக்குடி அப்படிங்கிறது வந்து கன்னியாகுமரியில் வந்து ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மணக்குடி அப்படிங்கிற பகுதியில் வந்து பீச் இருக்குது. அது போக ஒரு முக்கியமான ஒரு பாலம் ஒன்று இருக்குது. அந்த பாலத்து வழியாக தான் நம்ம போக போகிறோம். இந்த கன்னியாகுமரி வந்தீங்கன்னா இந்த கீழ மணக்குடியில் இந்த பாலத்தை நீங்கள் ஒரு முறையாவது வந்து பாருங்கள். இந்த பாலம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா அந்த பாலத்தில் தான் பார்த்திங்கன்னா கடலில் வந்து அந்த ந- சேரக்கூடியது இருக்குது. அதாவது கடல் ஆத்தண்ணிலாம் அந்த கடலில் வந்து சேரக்கூடிய இடம் இருக்குது. அது போக இதுக்கு பக்கத்துலேயே தான் பார்த்திங்கன்னா பழைய பாலம் ஒன்று வந்து இடிஞ்சு கிடக்குது. அதாவது சுனாமி வந்ததில் அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பாலம் இருந்தது. அந்த பாலம் அப்படியே பார்த்திங்கன்னா பெரட்டி போட்டு அந்த பாலத்தை கிட்டத்தட்ட உடச்சிடுச்சு அந்த சுனாமி. அதுக்கப்புறம் தான் இந்த நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த பாலத்தை கட்டினாங்க. இதில் லெஃப்ட்டில் தான் பார்த்திங்கன்னா அந்த கடல் இருக்குது. ரைட்டில் வந்து ஆற்று தண்ணீர் வந்து கடலில் கலக்கக்கூடிய இடம் தான் அந்த பகுதி, கீழ மணக்குடி பகுதி. இந்த பாலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா லூர்தம்மாள் பாலம் அப்படின்னு பாலம், அந்த பாலத்தோட பேர். மணக்குடி வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த பாலத்தை வந்து பாருங்கள். லெஃப்ட்டில் தெரியல, அதான் கடல் எல்லாமே, போட் எல்லாமே இருக்கணும். பீச் இருக்குது. மிகப்பெரிய பார்த்திங்கன்னா தேவாலயங்கள்லாம் இருக்குது. இந்த பாலம் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மணக்குடியில் பார்த்திங்கன்னா முக்கியமான இதில் பார்த்திங்கன்னா இந்த பாலமும் ஒன்று. இந்த பாலத்துலேருந்து நீங்கள் பார்த்திங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக அந்த பீச்சு, கடல் பார்த்திங்கன்னா எல்லாமே தெரியும். இந்த மணக்குடி எல்லாமே இதை பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இடமே எல்லாமே.
பாலம் வந்து அடிச்சுட்டு இதான் மணக்குடி. மணக்குடி கடல். சரி, அப்புறமா இதெல்லாம் பாலத்தோட வழியாக கிடைக்கும்.